Aadhi Bharthi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. பாரதி வந்து தனியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ஆதியை பற்றி. இப்போ நம்ம வாழ்க்கையில் அடுத்து என்ன முடிவு எடுக்க போகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து நம்ம ரத்னம் வந்து மொத்த குடும்பத்தையும் வந்து கூப்பிடுறாங்க. தனம், துரை, மரகதம், அதுக்கப்புறம் மணி எல்லாரையும் கூப்பிட்டு ஒன்றா உட்கார வச்சு பேச போகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தா, நான் சொத்தை இப்போ வந்து பிரித்து கொடுக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னோடனே தனத்துக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை. ஆனால் ம மரகதம் வந்து ஏன் இப்போ அவசரம் அப்படின்னு கேட்டோன்னா, இல்லை நான் பிரித்து கொடுக்க வேண்டியது கடமை வந்து எனக்கு இருக்குது, அதனால் நான் பிரித்து கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னோடனே மணி வந்து ரைட்டு, இந்த தடவை நம்ம காய் கரெக்டாக நவுத்தி நம்ம வந்து ஆட்டையை போட்டுற வேண்டியதான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காப்புல. அப்போ வந்து நான் சொத்தை வந்து மூணாக பிரிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்குப்பா சொத்தை மூணாக பிரிச்சிருக்கீங்க, ரெண்டாக பிரித்தா போகிறாதா அப்படின்னு தனம் கேட்டோன்னே, எனக்கு வேண்டிய சொத்தெல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், அது போக தான் மீதியை மூணாக பிரித்து கொடுக்க போகிறேன் அப்படின்னோடனே, யார் யாருக்கு அப்படின்னு சொல்கிறேன், அதையும் நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனத்துக்கு ஒரு பங்கு, துரைக்கு ஒரு பங்கு, பாரதி வாசு பேரில் உள்ள சொத்து வந்து பாரதிக்கு ஒரு பங்காக பிரிச்சுட்டேன் அப்படின்னு மூணாக பிரிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே மணி வந்து டென்ஷன் ஆகிட்டாப்புல. ச்சே, நம்ம இத்தனை நாள் போராடின சொத்து வந்து நம்மளை கையை விட்டு போயிடுச்சு, நான் எதிர்பார்க்கவே இல்லையே, இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ ஏன்பா வந்து இப்படி ஒரு பங்கு அப்படின்னு கேட்டோன்னே மூணா அப்படின்னு ரெண்டாக பிரித்தா மட்டும் போகிறாதா, துரை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறானே அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் எனக்கு கடைய தேவையில்லாத பேச்செல்லாம் வேணாம், நாளை காலையில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்துருங்க, வர்றப்போ வந்து முக்கியமான உங்கள் ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துருங்க, டாக்குமெண்ட்ஸு அப்படின்னு சொன்னோன்னே ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு காலையில் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து கையெழுத்து போட்டு பாரதிக்கு வந்து, பாரதி இந்தாம்மா வாங்கிக்கோங்கம்மா, நான் உனக்கு கொடுக்க வேண்டிய முறையான பங்கு இதுதான் அப்படின்னோடனே, அத்தை எனக்கு எதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னோடனே, அம்மா முதல்ல வந்து நீ அத்தைக்கிட்ட வந்து கையிலேருந்து வாங்கு, அதுக்கடுத்தது மறுபடியும் வேணும்னா நான் அத்தைக்கிட்ட திருப்பி கொடுத்துக்க அப்படின்னு வாங்கிக்க சொல்கிறாப்புல நம்ம ரத்னம். ரத்னத்தோட மனசு வந்து உண்மையிலே தங்கமான மனசுன்னே சொல்லலாம். இந்த சீனில் கரெக்டாக அந்த வந்து டாக்குமெண்ட்டை எடுத்து திருப்பி கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே அவ்வளோதான், எல்லோரும் ச திருப்தியாக சந்தோஷமாக இருங்க, என்னோடய பங்கை வந்து கடமையை வந்து நான் கரெக்டாக செஞ்சிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே தனம் வந்து மைண்ட் வாய்ஸ்ன்னு நினைக்கிறாங்க. ஆமாம் நல்லா தான் செஞ்சுருக்கீங்க, தேவையில்லாமல் ஒரு பங்கு வேஸ்ட்டாக போகுது, இவளுக்கெல்லாம் எதுக்கு பேரில் சொத்து, நமக்கு கிடைக்க இருந்திருக்கலாம், மிஸ் ஆகி போச்சு அப்படின்னு இது தனம் நினைக்க, அதே சமயத்தில் இந்த பக்கம் மணியும் ஆமாம் என்னமோ ரொம்ப நல்லது செஞ்ச மாதிரி நமக்கு வர வேண்டியது மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப, சரி எப்படி இருந்தாலும் நமக்கு வேறு இது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கரெக்டாக மொத்த குடும்பமும் வெளில வராங்க. வெளில வர்றப்ப கரெக்டாக ஆதி வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வந்து காரை இறக்கி வர நடந்து வந்துட்டுருக்காப்புல. ஆதியை பார்த்தோன்னா சிரிக்கிறாங்க மொத்த குடும்பமும். பாரதி வந்து ரொம்ப டென்ஷனில் பதட்டத்தில் இருக்காங்க. ஐயோ பாரதி ஆதி மட்டுக்கும் வந்து நம்ம லவ் பண்ணுறத விஷயத்தை வந்து சொல்லிட்டாப்புலன்னா என்ன பண்ணுறது, என்னை பொண்ணுங்க இன்னும் கெட்டுற போகிறாரு, பெரிய பிரச்சனை ஆகிட போகுதேன்னு பயப்படுறாங்க. ஆதி வந்து கரெக்டாக கிட்டக்க வராங்க. பாரதி கண்ணை மூடிட்டு பதட்டத்தில் இருக்காங்க. அதே பரபரப்போடு இந்த ப்ரோமோ சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.